வட்டம் அம்மாவுக்கு ஏற்பட்டு இந்த மேல் கை எலும்பு முறிவு, வலது கை இடது கை மேல் கை எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அம்மாவை கட்டு கட்டி குணப்படுத்தப்படுகிறது. வயசு 70 வயசு மேல ஆச்சு அம்மாவுக்கு. இந்த மேல் கை எலும்பு முறிவு ஏற்பட்டு கட்டு கட்டப்பட்டுள்ளது. நமது வைத்தியசாலையில் எந்த எலும்பு முறிவுக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. ஏழைகளுக்கு வைத்தியம் எலும்பு முறிவு வைத்தியம். இன்னைக்கு நவீன காலத்தில் எந்த எலும்பு முறிவாக இருந்தாலும் சில லட்சங்கள் செலவாகுங்கிறத உண்மை. எலும்புகள் தானாக கூடிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அம்மாவுக்கு கட்டு கட்டப்பட்டுள்ளது. மேல்கை எலும்பு முறிவு ஏற்பட்டு கட்டு கட்டப்பட்டுள்ளது. முதல் கட்டு, அடுத்த கட்டுக்கு அம்மா ஒரு 10 நாள் கழிச்சு வரணும். தொடர்ந்து 6 கட்டு போட்டு அம்மாவை குணப்படுத்திக்கலாம். ஏழைகள் வைத்தியம், எலும்பு முறிவு வைத்தியம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் 9ஆம் படி எலும்பு முறிவு வைத்தியசாலை வெங்கட்ராமன் பேசுகிறேன். எந்த எலும்பு முறிவுக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. நன்றி, வணக்கம். தம்பி தேய்ச்சி விடுப்பா, இறங்கிடும்.